டேய்
சக்கரை போட போறாங்க, போனா தவறா பேசாதா, வாய மூடு.
தவறா பேசாத. டேய் இங்க வா, இங்க வாடா, சொல்றது கேடா.
கேக்குறேன்.
டேய் நான் ஏன் வரேன்னு எல்லாம் பயப்படுவாங்க.
ஓ ஏன்
என் சாமாத்தியம் தெரியாத உனக்கு?
என்னதா வாயை மூடு.
என் சாமாத்தியம்
உன் சாமாத்தியத்தை என்கிட்ட கேட்டானுன்னா தெரியும்.
ஏன்
உன் சாமாத்தியம் உன் பொண்டாட்டி கேட்டா தெரியும். ஏன் சாமாத்தியம் என் பொண்டாட்டி கேட்டா தெரியும். அண்ணன் சாமாத்தியம் வேணாம்.
யாரு யார் சாமாத்தியம் என்ன தெரியும் உனக்கு?
உன் சாமாத்தியா ஏ தெரியாதா?
தெரியாதுல்ல?
தெரியாது.
டேய் என் சாமாத்தியம் நான் கேளு வாங்க.
வரேன்.
டேய் இந்த பாண்டவர் அஞ்சு பேரு.
ஓ ஆ பாண்டவர் அஞ்சு பேரு.
மெதுவாடா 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 அப்பா.
பாண்ட பாண்டவர் அஞ்சு பேரு. ஆமா என்ன மெதுவானா?
இல்லடா எவனா சத்தம் கேட்டு வந்து வந்து குமுறி ஏற்றி போறான்.
ஐயோ ஒம்பாது உசாரு உசாரு.
ஏய் பாண்டவர் அஞ்சு பேரு.
ஓ பாண்டவர் அஞ்சு பேரு.
அஞ்சு பேர்ல தருமனையா சுலபமா ஏமாத்திடுவேன்,
ஆ தர்ம மகாராஜா சுலபமா ஏமாத்திருவேன்.
அர்ஜுனனை சுலபமா ஏமாத்திடுவேன், நகுல சகாதேவன் சுலபமா ஏமாத்திடுவேன்.
அர்ஜுன மகாராஜா சுலபமா ஏமாத்திருவேன். நகுல சகா சுலபமா ஏமாத்திருவேன்.
ஆனா இந்த
ஆனா ஆனா
இந்த பீமனை பார்த்தாதான் கொஞ்சம் எனக்கு.
என்னது பீமனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஏன் ஏய்
ஏன் சொல்றேன்னா பீமன் வரானா உக்காந்து மொத்த பேரும் பயப்படுவாங்க.
உக்காஞ்சிக்கிறவங்க மொத்த பேரை பயப்படுவாங்க.
பயப்படாத ஆள் யாரு கேட்டுன்னு வச்சுக்கோ, நான் ஒத்தந்தாடா பாவி.
யாரு? ஐயோ வம்பா இது. எல்லாம் பயப்படுவாங்க, பயப்பட மாட்டான்.
சரி டேய் பீமன் தெருகோடியா வரான்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, நான் எட்டி பார்ப்பேன்.
ஓ ஏ ஏய் தெரிஞ்சதுல எப்படி பார்ப்பேன்?
பீமன் தான் வரான்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, நான் என்ன செய்ய தெரியுமா?
பீமன் தான் வர தெரிஞ்சா என்ன செய்வேன்?
ஒரு ஓட்டம் தான் ஓடும்.
இல்ல பீமன் தான் வரான் தெரிஞ்சா நான் சண்டைக்கு ரெடியா இருப்பேன்னு சொல்ல ஒரு ஓட்டம் ஓடி வரான்.
ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் என்ன பண்ணாரு கேளு.
இல்ல இங்க வா, ஓடி போய் என்ன பண்ணுவ இப்ப நீ?
ஓடி போய் பெட்டு மேலே படுத்துன்னு வச்சுக்கோ, அந்த ஒதுல அடங்க மூணு மணி நேரம் ஆகும்.
ஆ தான் ஓடி போய் பெட்டு மேல பார்த்துட்டா மூணு மணி நேரம் ஆகுமா ஒதுக்கு நடக்கா?
என்ன சொல்லுவாங்கப்பா? ஏய் காங்கினிய, ஏ இரு காங்கினிய,
இதுக்குதான். ஏன்னா டேய்
ஓ
இது என்ன சொல்லுவாங்க? உதாரணம் சொல்லு.
கண்ணு மண்ணு தெரியாம ஓடிப்பாடா தமிழ் பையன்.
ஏய், இது என்ன உதாரணம் சொல்லுவாங்க?
ராஜா.
இப்ப அவர் சொன்னார்ல, அது எதிர்க்க என்ன சொல்லலாம்?
என் வாஜர் நீ தான் சொல்ல, எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, இவ்வளோ நேரம் நான் உழைக்கிறேன், உழைக்காத ஒன்று கொண்டாத்தி நிப்பாட்டு சொல்கிறேன்டா, காது வாங்கினதாண்டா.
இல்ல நீ தான் சொல்ல, இல்ல நீ தான் சொல்ல, இல்ல நீ தான் சொல்ல, நீ தான் சொல்லு. அச்சா சொல்லு.
டேய் ஓ
ஏய், இதுதான் மானம் காட்டும் ஊருக்கு பெரியவன்னுவாங்க.
டேய் யார் சொல்றீங்க நீங்க?
உன்னை மானம் காட்டும் இல்லை, அவனு சொல்கிறேன்.
ஓ டேய் போய் பார்த்துனா போ போய் பார்த்து.
நீ போ. ஆமா போறான், மெதுவா போற, மெதுவா போற.
டேய் மெதுவா ஓ பார்த்துக்குன்னு ஒழுங்கா சொல்லணும்.
நீ உசாரா உசாரா போட்டா.
அந்த வேலை
ஏ வந்தா வேலை, இது நல்ல வேலை.
ஆ
ஐயோ
அத்தால் மீறி வந்தலாலடா அத்தவகனே, அத்தால் மீறி வந்தலாலடா அத்தவகனே, கண்டெடுத்து கொள்ளுவாயாடா அத்தவகனே, கண்டெடுத்து கொள்ளுவாயாடா அத்தவகனே, கால் மீறி வந்தலாலடா செவகனே. என் சாமான்,
டேய் டேய் ஊ சாமானா காவலர் என்னப்பா இவ்வளவு வேகமா ஓடியாரு?
என் சாமான் யாரு?
எதற்காக?
அவர் யார் தெரியுமா?
அம்மா ஐயா சுவாமி, இவர் யார் தெரியுமா?
யாரு
இவர் தான் ராணிப்பேட்டை குறிகாரன்.
வாங்க சாடுங்க,
ராணிப்பேட்டை குறிகாரன்.
நான் என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, தெரியுதா?
சாடுவா சாடுவா, நல்லா சாடுவா,
சொல்றா சொல்றா,
ஐயோ
நல்லா அனுகூலமா
என்ன சொல்லு சொல்லு. குறிகாரனா?
சொல்ல மாட்டேன்,
நான் குறிகாரனா?
சொல்ல மாட்டான்.
வா சாரியாடா பாட்டி.
சொல்றா, குறிகாரனா?
காவலர்?
என் சாமான், என் சாமான்,
டேய் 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 எஜமா
ஐயா அவர் என்ன சொல்ற பத்தியா?
என் சாமான்.
உன் சாமானா
இந்த கிட்டடா, நம்ம கிட்ட வா.
என்ன
மாடா செல்லம், மாடா பட்டுன திரும்பிடா.
வரா
அப்படி அங்க பாருடா, அங்க பாருடா.
என்னடா
திரும்பி பாரு, சொல்றதான் கேளு,
டேய் பட்டுன்னு வாடணும். அப்படி திரும்பு,
திரும்பி கே
திரும்பி என்னன்னு கேள்றா.
என்ன மகாராஜா?
இன்னும் கிட்ட வா, நான் மகாராஜா, கிட்ட வா, அப்படி வா. நில்றா பட்டுன்னு, அப்படி திரும்பு.
மகாராஜா
யாரு
தொட கொல்லி அடிக்கிறீங்க போ. ஐயோ ஐயோ, யாரு
நான் யார் தெரியுமா? நான் தான் காவலி எலி,
பாரு,
காவலு
காவலி எலி.
இவர் காட்டு எலி இல்லையா, காவலி எலியா? மூஞ்சி பாரு, உண்மையில எலியாட்டம்.
என் சாமான், நீ யாரோ புது குரல் ஒண்ணு கேட்டுதே,
சொல்லுப்பா. யாரும் என்னை நாடி வரவில்லை. காவல் நீ ஜாக்கிரதையா இருக்கியா?
யாரும் உன்னை என்ன கூப்பிட்டாங்களே?
யாரும் வரலப்பா.
தாம்பி தாம்பின்னு சொல்ல யாரும் உன்ன
என்னை யாருப்பா கூப்பிட போறாங்க?
யாரும் இல்லை.
தன்னந்தனிமையா இருக்கிற என்னிடத்துல யார் வர போறாங்க?
ஆ இல்லை, யாரும் குரல் கேட்டுது எனக்கு.
யாரும் வரலப்பா.
சரி வரலையா?
சரி, நீ இருப்பிடம் போய் வரியா?
போட்டா
போய் வா.
போவாடா.
நாங்க பேச்சு என்ன என்ன ஒண்ணும் இல்லை. என் சாமான்
ஆ சொல்லுப்பா.
போட்டா போரே நீதோ, போரே நீதோ,
ஆ சொல்லு.
கொட்டா உள்ள போரே நீதோ, கொட்டா உள்ள போரே நீதோ,
ஒட்டா உள்ள போயிட்டு என்னப்பா செய்ய போற?
நாஸ்தாவுக்கு போரே, நாஸ்தாவுக்கு போரே.
மகாராஜா ஓ
ஏண்டா என்ன எவனோ கப்பு கலைமா வந்தான்?
அது தெருல யாரோ போறவர் அவரு.
ஏண்டா எவன் அவன் கப்பு கலைமா வந்தான்?
ஓ யாரோ ஒருத்தர் தெருல போறவங்க.
எங்க ஏண்டா
ஓ
கலந்து பந்து ஓடியாந்தானே எவனா வந்தாங்க.
வா.
ஒளியது மாதிரி நின்னுங்கிற.
இதே போதும் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி இப்ப அந்த மாதிரி சொல்றாங்க பாரு. ஒரே ஒரு ஏன் நீங்க மேல வாங்க. பண்ணி போயா.
போயிடறேன். கம்மியாட்டி பையன் டேய், என்ன என்ன அப்படி ஓட வைக்கிறானா ராஜாவா?
பாரு. ஏன் அப்படி பண்ற?
ஒன்னே போதும் பாத்துடா பையன் டேய், நான் வாய்க்குதுடா பாத்துக்க.
அது மாரியாத்தா அப்படிதான்.
எல்லாம் எனக்கு வரத்து மொத்த டீம் தான் வருது ஐயா. என்ன அனுப்பி வாங்கி தோன்றவங்க. டேய் வாங்க,
ஓ
இருட்டு விடு, என் நாட்டு மக்கள் தானே, பேசினா பேசிக்குவாங்க.
இல்ல
ராஜா போனா என்னோட தான் இருக்க போகுது.
உன் நாட்டுல எப்படியாப்பட்ட ஆள்லாம் இருக்கிறாங்க பாரு.
ம்
இந்த நாட்டையே தான் பெருமையே.
ஏய் போய் பார்த்தே இல்லையா?
ஓ பார்த்தா இத போய் பார்க்குறேன் பாரு.
ஓ யாருக்கு இருக்கு வந்த வேலை? ம் என்னடா
ஏ வந்த வேலை இது நல்ல வேலை.
எப்படா
வந்த வேலை இது நல்ல வேலை.
யாரும் இல்ல இந்த சோலைக்குள்ள. மகாராஜா மகாராஜா ஐந்து பேர் யாரும் இல்ல, ஒரே ஒரு ஆள் மட்டும் சகாதேவ மகாராஜா மட்டும் தன்னந்தனிமையா அமர்ந்து கொண்டிருக்கிறாரு.
என்னடா? ஆ யாரு? அடப்பாவிங்க டேய், நம்ம வந்த நேரம் நல்ல நேரம் போலியா.
ஓ ஆமா, யாரு?
யார் வாச்சா? யார் போறா டேய்? எவனா வரப்போறானா சந்து பொந்துலேருந்து?
நான் பாத்துக்கிறேன், உலக கையில வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
என்னதா
சந்தில வந்தா ஒரே குத்து குத்து போறேன்.
சகாதான் வாங்கிறான்.
அவர் மட்டும் தனியா இருக்கிறாரா?
சாப்பாதா டேய், வந்த வேலை சுலபமா முடிஞ்சு போச்சு.
ஆமா.
டேய் சீக்கிரம் சாஸ்திரம் கேட்டுக்கிட்டே நாட்டுக்கு போனோம்.
ஏய் போனோம்.
இப்போ நானே போனா ஒரு மரியாதை இருக்காது.
ஆ மரியாதை இருக்காது.
அவனுக்கு நான் என்ன வருவேன் சொல்லு பாரு, நீயே சொல்லு.
என்ன வருவ? என்ன வருவனா பாரு, இது அண்ணா என்னது சொல்றேன்?
சொல்றா அவன் ஃபீ இப்போ வந்தனா இப்போ இப்போ அவர் வந்து இவரு என்ன வரும், இவர் வந்து அவரு என்ன வருவார்?
அண்ணன் சொல்றேன். என்ன
அவர் அண்ணன்
அவர் அண்ணன் இவர் தம்பி, அதான் சொல்லுங்க.
என்ன அண்ணா?
அண்ணன் சொல்லிட்டேனே.
டேய் என்ன அண்ணா?
ஓ ஏங்க நீ பெரியப்பா பையங்க நீங்க?
ஏய் எவ்வளோ பெரியப்பா பையன் இப்படி அப்படி எவ்வளோ திமிரு இருந்தா இதா ராஜாவை போய் அப்படி சொல்லலாமா?
ஐயோ மாட்டினா நானு பாரு பின்னா சொல்லக்கூடாதா?
சபையில என்ன பேசணும்னு என்ன சபைன்னு
ஐயோ பாத்தி ஆடிக்கிற பாரு மகாராஜா.
ஏய் அவருக்கு பெரியப்பா பிள்ளை.
போனு ஆ பெரிய நான் படிக்க தெரியாத என்ன என்ன பண்றது சொல்லலாம். அவருக்குன்னு பெரிய பாப்பிள்ளை போதுமா?
டேய் நீ போ சென்று அஸ்தினாபுரத்திலிருந்து துரியோதன மகாராஜா
ஆ ஆ துரியோதன மகாராஜா
வந்திருக்கிறாரு உன்னை பார்க்க அப்படின்னு போய் சொல்ற.
சொல்றேன்.
போறியா?
போயேன் போயேன் போறேன்.
போ, மெதுவாடா.
போசலே தருங்களா? மகாராஜா நமஸ்காரங்க.
நல்லா இருப்பா.
ஐயா உங்களை பார்க்கணுன்ட்டு அஸ்தினாபுரத்திலிருந்து உங்க பெரியப்பா பிள்ளை துரை துரியோதன மகாராஜா வந்திருக்கிறார்.
ஏய். ஓ ஏய். ஏய். யாரு?
துரியோதன மகாராஜா வந்திருக்கிறார்.
என்னடா இது?
உங்களை பார்க்கணும்னே வந்துக்கிறாரு.
அஸ்தினாபுரத்திலிருந்து எனது பெரிய தந்தை பிள்ளை
ஆமா, தன்னை தனிமா இருக்கிறாரு, வந்திருக்காருங்க.
நான் வராம பார்த்துக்கினே இருக்கிறான்.
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் பேரரசர் என் அண்ணன்,
சந்திலிருந்து ஓடிடுறாங்க பாரு.
உன் அண்ணன்
அவர் என்னை காணும் பொருட்டு வந்திருக்காருன்னா சரி, வயதிலே பெரியவர் வந்தவர்.
வந்திருக்காருங்க. வந்தவரை இருப்பது ஆமா, வயதிலே பெரியவர் அவரு.
ஐம்பத்தாறு தேசத்திற்கு ராஜா எதிர் சென்று அழைத்து மரியாதை கொடுக்கத்தான வழக்கம்.
ஏ மயக்கம் பாப்போம்.
போலாமா? புறப்படு. அண்ணா,
தம்பியா
என் அண்ணா தானோ அது எனக்கே தான் தானோ.
பாரியா.
ஓடே
என் அண்ணா தானோ அது எனக்கே தான் தானோ.
அது அண்ணன் திரும்ப
கோரி வந்தானோ கோதாத தானோ.
கோரி தந்தானா கோதார தந்தானா என் அண்ணா தந்தானா அது எனக்கு தந்தானா.
ஓ,
ஐம்பத்தாறு தேசத்திற்கு ராஜா
ஐம்பத்தாறு தேசத்துக்கு ராஜா அண்ணா.
அண்ணா, தங்கள் பாதத்திற்கு சகாதேவன் நமஸ்காரம் அண்ணா.
தம்பி நல்லாரா குழந்தை, நல்லாரா குழந்தை, நல்லாரா குழந்தை.
அண்ணா இருக்கட்டும்னா.
ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ, என் தம்பி பாசத்தை பாத்தீங்களாயா?
ஏய் அண்ணா
இந்த அண்ணன் டேய் ஏண்டா அண்ணன் வந்துக்கு உட்கார வைக்கூடாதா?
அண்ணா அண்ணா
டேய் ஏண்டா மரியாதை பேசா பாடுறாங்க
மகாராஜா பாத்தியா?
டேய்
அது.
ஓ, ஏய், இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
அண்ணா வந்திருக்காரு, சும்மா இருக்கலாமா? வெறுமனை இருக்கலாமா?
உட்கார வைடா.
அண்ணா வாங்கண்ணா, அமருங்கண்ணா, அமருங்க வாங்க.
என்னப்பா?